மனிதனுக்கு அடிப்படையே ஒரு மெய் உணர்வு அப்படிங்கிறது வந்து நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த மெய் உணர்வு அப்படிங்கிறது வந்து நமக்குள்ள இயங்குது. ஆனா அது எந்த இடத்துல இருக்கு, அது எப்படி செயல்படுது, இந்த உடலை இயக்கிறது அதுதான், இந்த மனதை இயக்கிறது அதுதான். ஆனா அது நமக்குள்ள செயல்பட்டுக்கிட்டே இருக்கு, ஆனா நமக்கு தெரியல. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழிதான் இது. உடம்பு முழுக்க ஒரு உணர்வு இருக்கு, அதுக்கெல்லாம் ஒரு தலைமை ஒரு உணர்வு இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒரு கருப்பொருள் தேவையில்லை. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ஆரம்பமும் இருக்கும், ஒரு முடிவுன்னு இருக்கும். இந்த உடலுக்குன்னு ஒரு ஆரம்பம் இருக்கு, அதுக்கு ஒரு முடிவு இருக்குல்ல, அது என்ன? அதுதாங்க மெய் உணர்வு. அப்போ இந்த உடலை வந்து உருவாக்குறது எது? அதுதாங்க மெய் உணர்வு. மனசை இயக்கிறது எது அப்படின்னா அதுதான் மெய் உணர்வு. இந்த உடலை ஆரோக்கியமா இருப்பதற்கு எது காரணம் அப்படின்னா அதுவும் உணர்வு தாங்க. இந்த உண்மை உணர்வு தான். அப்போ நம்ம உடம்புல உணர்வு இருக்குதுங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த மெய் உணர்வு என்னங்கிறத வந்து நம்ம வந்து இதுவரையிலேயே வந்து தெரியல. இந்த மெய் உணர்வு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு விஞ்ஞானங்கள் ஏற்றுக்கப்படலை. ஆனா அந்த மெய் உணர்வுங்கிறது நமக்குள்ள இயங்குது. ஆனா அதை எளிமையா அது உங்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும், உங்க உணர்த்த முடியும். அதுதான் இந்த Netrikan தியானம். உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் ஒரு நிமிடத்துல இந்த மெய் உணர்வு என்கிறத நான் உங்களை உணர வைக்க முடியும். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் அது அவசியம் நடக்கும். நீங்க வந்து எங்க இருந்தாலும் அதை வந்து அந்த மெய் உணர்வுங்கிறத இங்க உணர்த்த முடியும். உறுதியான ஒரு நிலை இது. வந்து மாயமோ மந்திரமோ அப்படிலாம் கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிறத ஒன்றை தான் நான் உங்களுக்கு இதுதான் உணர்வு அப்படின்னு சொல்றேன். அப்போ இதுக்குள்ள உங்களுக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு, ஆனா உங்களுக்கு தெரியல. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எளிய வழிதான் இந்த Netrikan தியான மையம். அப்போ இதுக்கு இந்த உடம்புக்கு ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கு. அந்த இந்த உருவத்தை உருவாக்குனது வந்து அந்த மெய் உணர்வு தான். அடைவது வேற, கடவுளை அறிந்து கொள்வது வேற. உங்கள உணர்றதுக்கு ஒரே ஒரு உணர்வு, அதுதான் மெய் உணர்வு. ஒரு எளிமையான வழிதான். இதை தான் நான் இந்த காணொலியில உங்களுக்கு சொல்றேன், சொல்லவும் போறேன். அது எப்படி செயல்படுதுங்கிறத அடுத்த அடுத்த காணொலிகளை நான் உங்களுக்கு இதை பற்றியான ஒரு தகவலை உங்களுக்கு பதிவிட விரும்புகிறேன். பரம்பரையை உருவாக்குறதுக்கு இந்த மெய் உணர்வு பயன்படுது. இந்த முக்தி நிலை அடைவதற்கும் இந்த மெய் உணர்வு பயன்படுது. கடவுளை அறிவதற்கும் இந்த மெய் உணர்வு பயன்படுது. கடவுளை அடைவதற்கும் இந்த மெய் உணர்வு பயன்படுது. இந்த பிரபஞ்சத்தை அறியறதுக்கும் இந்த மெய் உணர்வு அவசியமாகுது. எல்லா விஞ்ஞானத்துக்கும் அடிப்படையானது இந்த மெய் உணர்வு தான். அது அறிவா இருக்கு, அது மனமா இருக்கு, அது இயக்கமா இருக்கு. அது நமக்குள்ள வந்து வெவ்வேறு தளங்கள்ல வெவ்வேறு விதமான செயல்களை அது செஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆற்றல் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கு. அதுதான் அந்த மெய் உணர்வு. அந்த மெய் உணர்வை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்னைக்கு விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ள முடியலனாலும் கூட இந்த மெய் உணர்வை இந்த விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்வதற்கு என்னாலான அனைத்து முயற்சிகளும் செய்ய முடியும். இவர் மிகப்பெரிய ஆராய்ச்சிகளா ஆராய்ச்சியாளராக இருக்கலாம். உங்களுக்கு அந்த மெய் உணர்வுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வாங்க. நீங்க வந்து மிகப்பெரிய நாத்திகவாதியா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அந்த மெய் உணர்வு என்னங்கிறத என்னால உணர வைக்க முடியும். சரி, நீங்க ஒரு மிகப்பெரிய நாட்டை ஆளக்கூடியவர்களா? கவலை வேண்டாம். நீங்க இந்த மெய் உணர்வை கொண்டு இந்த நாட்டை ஆளலாம். பகுத்தறிவுவாதியா? கவலை வேண்டாம். நீங்க வந்து இந்த மெய் உணர்வை கொண்டு நீங்க அறிந்து கொண்டு இன்னும் மிகப்பெரிய பகுத்தறிவை நீங்க அடையலாம். நீங்க ஒரு மிகப்பெரிய பக்தியாளனா? கவலை வேண்டாம். நீங்க வந்து இந்த பக்தியை அறிந்து கொள்ள எங்க பக்தியை செலுத்தணும், பக்திக்கு வந்து முக்கியமான இடம் எது அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணுமா? இந்த மெய்யுணர்வு இந்த மெய்யுணர்வை நீங்க அறிஞ்சுக்கிட்டா உங்க பக்தி நிலையை நீங்க அறிஞ்சுக்கலாம். கவலையோட இருக்கீங்களா? கவலை வேண்டாம். கவலையை போக்குறதுக்கு இந்த மெய் உணர்வு உங்களுக்குள்ள இருக்கிறத நீங்க அறிஞ்சுக்கங்க. நீங்க வெற்றியாளனை அடையணுமா அப்படின்னா கவலை வேண்டாம். உங்களுக்கு இந்த மெய் உணர்வு இருக்கு உங்களுக்கு வாழ்க்கையை வெற்றி அடைவதற்கு. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சோகமா? கவலை வேண்டாம். இந்த மெய் உணர்வு இருக்கு உங்களை பாதுகாக்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகர் வேண்டுமா? கவலை வேண்டாம். இந்த மெய் உணர்வு உங்களுக்குள்ள இருக்கு, அதை நீங்க அறிந்து கொள்ளலாம். நீங்க வந்து ஒரு செல்வந்தர் ஆகணுமா? கவலை வேண்டாம். நீங்க இந்த மெய் உணர்வு இருக்கு உங்களை வழிகாட்ட. நீங்க வந்து சோர்வா இருக்கீங்களா? கவலை வேண்டாம். உங்களுக்கு உற்சாகத்தை ஊட்டுவதற்கு இந்த மெய் உணர்வு இருக்கு. நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகம் சொல்லிட்டு நீங்க ஒரு ஒரு பெரிய குருமார்களை சந்தித்து அவர்களுடைய பின்னாடி செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க உங்களுடைய உணர்வுகளை இந்த மெய் உணர்வை தெரிஞ்சுக்கிட்டா நீங்க எங்கேயுமே தேவை போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குள்ள இருக்குது.